சூரத்துல் ஃபலக் படிச்சது மாதிரி தான் சூரத்துல் நாசும். அல்லாஹ் தாலா அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அசௌகரியங்களிலிருந்து விடுவிப்பதற்காக ஃபலக்கை அருளியது போல நாசையும் அருளினான். எனவே ஃபலக் நாஸ் ரெண்டுக்கும் அருளப்பட்ட பின்னணி ஒன்றுதான். எனவே எங்களுக்கு அந்த லேசாயிக்குது. ஆஹ் அதே நேரம் இந்த சூறால நிறைய சொற்கள் நாங்கள் ஏற்கனவே படிச்ச சொற்களாகத்தான் நிற்கும். இந்த சூறாவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பெயர் அன்னாஸ். முதலாவது வசனத்துல அன்னாஸ் என்று சொல் வந்திருக்குது, அடுத்தடுத்த வசனங்களையும் வந்திருக்குது. எனவே சூரத்துன் நாஸ், நாஸ்னா மனிதர்கள். நாங்க அதை படிச்சுட்டோம். ஏன்னா வர ஐ தன்னாச யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. அன்னாஸ் என்பது மனிதர்களை குறிக்கும். அப்ப இந்த முதலாம் வசனம் பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ். அப்ப இதெல்லாம் படிச்சாச்சு, அப்படித்தானே? குல்லண்டா என்ன? குல்லண்டா என்ன சொல்லுங்க பாக்க. குல்லண்டா என்ன?
கூறுவீராக.
கூறுவீராக. எஸ். அஊது வண்டா என்ன?
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
எஸ், நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். பிரப்பி என்றா
இறைவனே.
இறைவனைக் கொண்டு.
இறைவனிடம், இரட்சகனிடம். அன்னாஸ் என்றா
மனிதர்கள்.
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 அப்ப பிரப்பின் நாஸ் என்று வரக்கொள்ள மனிதர்களின் இரட்சகனிடம், மனிதர்களின் இரட்சகனிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அப்ப பாருங்க, குல் நபியே நீ கூறுவீராக, நபியே பிரார்த்தனை செய்து நீங்கள் கூறுங்கள். ஏன் பிரார்த்தனை செய்து என்று சொல் சொல்லிக்கிறேன்னு தெரியும் தானே? விளங்குறா அவளுக்கு. பிரார்த்தனை செய்து என்று பிரக்கட்ல சொல்லப்பட்டிருக்கிறதுக்கான காரணம், ரசூலுல்லாவுக்கு சூனிய தானே செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப ரசூலுல்லா அல்லா கிட்ட துவா செய்யணும். ஏன்னா எப்படியானது இது, இது ஒரு துவா தானே. உண்மையில சூரத்துல் ஃபலக்கும் சரி சூரத்துல் நாசும் சரி ரெண்டும் துவா தான். ரெண்டுலையும் நாங்க அல்லா கிட்ட துவா தான் கேட்கிறோம். அப்ப அந்த வகையில தான் ஆஹ் நாங்க அல்லாஹு தாலா நபியை பார்த்து சொல்றோம், நபியை நீங்க கூறுங்கண்டா, நபியை நீங்க அல்லா கிட்ட துவா கேளுங்க, நபியா நீங்க அல்லா கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க என்ற கருத்து தான் அத குல். ஆனா உண்மையில குல்லண்டா நேரடி கருத்து கூறுங்கள், நபியை நீங்க கூறுங்க, சொல்லுங்க. ரைட். அவுது பிரப்பின் நாஸ், மனிதர்களை ஆஹ் மனிதர்களின் இரட்சகனிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அதுதான் உண்மையில நேரடி கருத்து. உங்களுக்கு புக்லைமிக்கும் மனிதர்களை படைத்து வளர்த்து காக்கும் இறைவனிடம் நான் பாதுகாப்பு கோருகின்றேன். அது அவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது படைத்து வளர்த்து காக்கும் என்று கொஞ்சம் விரிவாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ரப் என்ற சொல் வந்து அவ்வாறு விரிவான கருத்தை கொடுக்கும். ரப்பண்டா இரட்சகன், இரட்சகன் என்று வரக்கொள்ள இந்த அவன்தான் படைத்தவன், அவன்தான் வளர்த்து பரிபாலிக்கின்றவன், போஷிக்கின்றவன், காக்கின்றவன், எல்லா கருத்துகளும் அந்த ரப்பன்னு சொல்லக்குள்ளால் இருக்கிறதால தான் அவ்வாறு விரிவான ஒரு விளக்கமாக அங்கே தரப்பட்டிருக்குது. அப்ப எங்களுக்கு அது இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு சுருக்கமாகவும் எழுதலாம். எப்படி? மனிதர்களின் இரட்சகனிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என நபியே நீர் கூறுவீராக, அல்லது நபியே நீர் கூறுவீராக, மனிதர்களின் இரட்சகனிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். ஓகே, ரெண்டாம் வசனம் மலிக்கின் நாஸ். ரைட், அன்னாஸ் அண்ணா தெரியும். அண்ணா அன்னாஸ் அண்ணா மனிதர்கள் இல்லையா? மனிதர்கள். மலிக்கண்டா என்ன? மலிக்
அரசர்.
அரசன்.
அரசன்.
அரசனா மலிக்கண்டா அரசன். அப்ப மலிக்கின் நாஸ் அவன் தான் மனிதர்களின் அரசன், உண்மையான அரசன் அவன் தான். சரியா? ரைட். இலாஹின் நாஸ், இங்கேயும் நாஸ் என்ன சொல் திருப்ப வந்திருக்குது. நாசண்டா மனிதர்கள், இலாஹண்டா என்ன? இலாஹ்
இவன்.
வணக்கத்துக்குரியவர்.
வணக்கத்துக்குரியவன். Okay, very good. உண்மையில இலாஹ் என்ற சொல் வந்து அதுவும் கூட ஒரு பரந்த கருத்தை கொண்ட ஒரு சொல். நாங்க களிமா, ரைட், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணங்கி வழிபட தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. இப்ப இலாஹ் என்ற சொல்லுக்கு அந்த இடத்துல நிறைய கருத்துகள் இருக்குது. இந்த இடத்துல நீங்க வணக்கத்துக்குரியவன் அந்த இடத்துல என்ற கருத்துல எடுங்க. அப்ப இலாஹின் நாசன்னா அவன் தான் மனிதர்களின் வணக்கத்துக்குரிய உண்மையான இறைவன், வணக்கத்துக்குரியவன் அவன்தான் மனிதர்களின் நாயன், மனிதர்களின் வணக்கத்துக்குரியவன். சரியா? மனிதர்கள் வணங்கி வழிபட தகுதியானவன். இப்படி அவளுக்கு அந்த இடத்துல ஆஹ் இந்த கருத்துக்களை சொல்லலாம். ஓகே, அப்ப மூன்று வசனங்களும் கிளியரா அவளுக்கு?
ஓ சார்.
ஓ சார்.
ரைட், பாருங்க. எஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ், நபியா நீங்கள் சொல்லுங்க, நபியா நீர் கூறுவீராக, அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களின் இரட்சகனிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மலிக்கின் நாஸ், அவன்தான் மனிதர்களின் அரசன். இலாஹின் நாஸ், அவன்தான் மனிதர்களின் வணக்கத்துக்குரியவன். ஓகே, இப்படியெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹு தாலா எதுல இருந்து பாதுகாப்பு தேடணும் என்ற விஷயத்த அதுக்கு பிறகுதான் சொல்றான். இப்ப நாங்க சூரத்து பழக்க படிச்சோம். முதலாம் வசனத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று சொல்லிட்டு அடுத்த அடுத்த வசனங்கள்லயே அல்லாஹு தாலா என்னென்ன விஷயங்கள் இருந்து பாதுகாப்பு தேடணும் என்று சொல்லிட்டார். ஆனா சூரத்து நாச பொறுத்தளவில் ஆரம்ப மூன்று வசனங்களும் அல்லாஹு தாலாவை பற்றி குறிப்பதாக வந்திருக்குது. ரப்புன் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ். ரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ். மனிதர்களின் இரட்சகன், மனிதர்களின் அரசன், மனிதர்களின் வணக்கத்துக்குரியவன் என்று சொல்லிட்டு தான் அல்லாஹு தாலா அங்களை எதுல இருந்து பாதுகாப்பு தேடணும் என்ற அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா சொல்றான். அந்த வகையில மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், இந்த ரெண்டு வசனங்களையும் சேர்த்து பாருங்களேன், கொஞ்சம் அது மொழிபெயர்க்கிறது லேசாயிக்கும். ரைட், மின் ஷர்ரி படிச்சோம்ல, மின் ஷர்ரி என்றா என்ன சொல்லுங்க பார்க்க. மின் ஷர்ரி
தீங்குகளிலிருந்து.
தீங்கிலிருந்து.
தீங்கிலிருந்து. மின் ஷர்ரின்னா தீங்கிலிருந்து. அதே போல படிச்ச சொல்தான் பி என்றா தெரியும் உங்களுக்கு. என்ன பி என்றா என்ன?
இல்.
இல்.
இல். அன்னாஸ் என்றா
மனிதர்கள்.
மனிதர்கள்.
மனிதர்கள், அதெல்லாம் தெரியும். அப்ப தெரியாத சொற்கள் கொஞ்சம் இருக்குது. ஒன்று அல் வஸ்வாஸ், அடுத்தது அல் ஹன்னாஸ், அடுத்தது என்ன யுவஸ்விசு, அடுத்தது சுதூர். இந்த சொற்கள் தான் தெரியாது. சரியா? வஸ்வாஸ் சில நேரம் இந்த சொல் உங்களோட வீடுகள்லையும் அடிக்கடி பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கலாம். வஸ்வாஸ் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நாங்க திருப்ப திருப்ப செய்யற நேரம் கேட்பாங்கன்னா என்ன வஸ்வாசான்னு கேட்பாங்க. அது ஒரு அரபு சொல் வஸ்வாஸ். ரைட். குழு செய்ய போனா சிலாக்கள் இருப்பாங்க, மூன்று தடவை செய்யறதுக்கு பதிலாக ஒரு நாற்பது ஐம்பது தடவை செய்வாங்க. அப்படியும் வைக்கிறாக்களை நான் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லிட்டேனோ தெரியல, ஆனா பத்து பதினஞ்சு தடவை செய்யறாக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு திருப்தி இல்லை. நீங்க அத்தஹியாத்து ஓதுறாக்களை கண்டிருப்பீங்க. பள்ளி போனா ஜமாத்தாக தொழக்கொள்ள சிலாக்கள் அத்தஹியாத்துல் முபாரக்காத் அத்தஹியாத் அத்தஹியாத்துல் முபாரக்காத்து அத்தஹியாத்துல் முபாரக்காத்து அப்படின்னு திருப்ப திருப்ப சொல்லுவாங்க. அவங்க நியத்தி வச்ச கொள்ள கூட மனசளவில் சொல்லாம உசல்லி உசல்லி பர்ல குஹுரி உசல்லி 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 திருப்ப திருப்ப சொல்லுவாங்க. பாவம். அப்ப அவங்களுக்கு வந்து வஸ்வாஸ், அதாவது அவங்களுக்கு திருப்தி இல்லை, சொன்னது திருப்தி இல்லை. அப்ப அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு வீணான சந்தேகமும் இருக்குது இல்லையா? அதான் நாங்க சொல்றது வஸ்வாஸ்ன்னு சொல்லுவோம். இப்ப வஸ்வாஸ்ன்றா வந்த கருத்து என்னன்னா வீண் சந்தேகம், வீணான சந்தேகம். அது சைத்தான் தான் அந்த சந்தேகத்தை ஏற்படுத்துறான், சைத்தான் தான் அந்த ஊசலாட்டத்தை ஏற்படுத்துறான். எனவே வஸ்வாஸ் என்பது வீண் சந்தேகத்தை குறிக்கும். அல் ஹன்னாஸ் என்பது தோன்றி தோன்றி மறைப்பவன், பதுங்கி இருந்து வேலையை செய்வான். ஆஹ் அதான் சைத்தான் வந்து எப்போதும் பதுங்கி இருந்து ஒளிச்சு கொண்டு இருப்பான், தருணம் பார்த்து காத்திருப்பான். அவன் அவனுக்கு அவகாசம் கிடைச்சோன்னே மனிதனை வழிகெடுத்து விடுவான். அல் ஹன்னாஸ் என்பது என்ன? தோன்றி தோன்றி மறைப்பவன் என்ற கருத்துல வரும். அப்ப மின்ஷர் இல் வஸ்வாசில் ஹன்னாஸ் என்பது அதாவது தோன்றி தோன்றி மறையக்கூடிய சைத்தானின் வீணான சந்தேகத்தின் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். பாப்போமா, ஃபுல்லா பாக்குற தான் கிளியரா வாங்கும். அவன் எப்படி அல்லது யுவஸ் விசு, அல்லது யுவஸ் விசு, யுவஸ் விசு என்றா சந்தேகத்தை ஏற்படுத்துகிறான். அப்ப அல்லது அவன் எத்தகையவன் என்றால், அந்த பதுங்கி பதுங்கி தோன்றி தோன்றி மறையக்கூடியவன் எத்தகையவன் என்றால் யுவஸ் விசு, வீணான சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றான். எங்க ஏற்படுத்துறான்? பி சுதூரின் நாஸ், பி என்ற இல், சுதூர் என்ற கருத்து இதயங்கள், சரியா, உள்ளங்கள், சுதூர் உள்ள உள்ளங்களை குறிக்கும். அன்னாஸ் மனிதர்கள். அப்ப சுதூரின் நாஸ் என்றா அப்ப மனிதர்களின் உள்ளங்கள், மனித உள்ளங்கள். அப்ப பி சுதூரின் நாஸ் என்றா மனிதர்களின் உள்ளங்களில், அதை நாங்கள் சோட்டா சொல்லலாம், மனித உள்ளங்களில், மனித உள்ளங்களில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகின்றான், வீணான சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றான். திரும்ப பாருங்கோ, மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். மின் ஷர்ரி என்றா தீங்கிலிருந்து, மின் ஷர்ரி என்றா என்ன கருத்து? தீங்கிலிருந்து. அல் வஸ்வாஸ் என்றா வீணான சந்தேகம், அல் ஹன்னாஸ் என்றா தோன்றி தோன்றி மறைப்பவன். இப்ப மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் என்றா தோன்றி தோன்றி மறையக்கூடிய சைத்தானின் வீணான சந்தேகத்தின் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அவன் என்ன வேலை செய்கிறான்? அல்லது யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதர்களின் உள்ளங்களில், மனித உள்ளங்களில் அவன் வீணான சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றான். அப்ப நாங்க ரெண்டையும் சேர்த்து மொழிபெயர்த்து பார்த்தா இப்படி சொல்லலாம். எப்படி? மனிதர்களுடைய உள்ளங்களில், அதாவது மனித உள்ளங்களில் வீணான சந்தேகங்களை உண்டு பண்ணி விட்டு மறைந்து கொள்ளும் விஷமிகளின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வழங்கினா அவளுக்கு மனிதர்களுடைய உள்ளங்கள்ல வீணான சந்தேகங்களை உண்டு பண்ணி விட்டு மறைந்து கொள்ளும் விஷமிகளின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று சொல்ல மேலும் உங்களுக்கு, அல்லது இப்படி சொல்ல மேலும் நான் சொன்ன மாதிரி மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், மின் ஷர்ரி என்றா தீங்கிலிருந்து, அல் வஸ்வாஸ் என்றா சந்தேகம், வீணான சந்தேகம், அல் ஹன்னாஸ் என்றா தோன்றி தோன்றி மறைப்பவன். அப்ப தோன்றி தோன்றி மறையக்கூடிய விஷமிகளின் சந்தேகங்களின் தீங்கிலிருந்தும் அன்று தீங்கு, அவ்வளவுதான். அது போல என்ன? அல்லது யுவஸ் விசு பி சுதூரின் நாஸ், அவன் அல்லது அவன் எத்தகையவன் என்றால் யுவஸ் விசு பி சுதூரின் நாஸ், மனித உள்ளங்களில் வீணான சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றான். அப்ப புல்லாக மொழிபெயர்க்க இயலுமண்டா நல்லம் சேர்த்து எப்படி? மனித உள்ளங்களில் பி சுதூரின் நாஸ், மனித உள்ளங்களில் வீணான சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடிய தோன்றி தோன்றி மறைகின்ற சைத்தானின், தோன்றி தோன்றி மறைகின்ற விசமிகளின் வீண் சந்தேகங்களின் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். விளங்கினா அவனுக்கு? நான் திரும்ப திரும்ப சொன்னேன், விளங்கிச்சோ தெரியல. விளங்கினா?
ஓ சார்.
ஓகே, கடைசியா பாருங்க இப்ப. ரைட், மினல் ஜின்னத்தி வன்னாஸ். சம்லா இக்ரம் மகள் விளங்கிச்சா அவளுக்கு? சம்லா?
ஓ சார்.
ஆ ரைட். ஜுல்ஹா ஜைனப் நீங்க கதைக்க மாட்டீங்க, விளங்கினா அவளுக்கு? நஸ்ரா ஜமீல்?
ஓ சார்.
ஆ ரைட் ஓகே சரி. கடைசி வசனம் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். ரைட், மினல் ஜின்னத்தி வன்னாஸ். மின்னண்டா இருந்து என்று உங்களுக்கு தெரியும். ஜின்னா என்பது ஜின்களை குறிக்கும். ஜின்னா மினல் ஜின்னதி ஜின்களில் இருந்து, அப்படித்தானே? வன்னாஸ் வ அண்டா மேலும், அன்னாஸ் அண்ணா மனிதர்கள். அப்ப ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் என்று வரும் இல்லையா? ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் என்ற கருத்துல தான் வரும். ரைட், அப்ப மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று வரக்கொள்ள, ரைட், மேல நாங்க நான்காம் ஐந்தாம் வசனங்களை பார்த்தோம் தானே, இந்த விசமிகள், அந்த விசமிகள் வந்து ஜின்களிலும் இருக்கின்றனர் மனிதர்களிலும் இருக்கின்றனர் என்ற கருத்துல வரும். அதாவது ஜின்கள் உண்மையிலே சைத்தான்கள் யாருன்னா ஜின்கள் தான். ரைட், ஓகே. அப்ப அந்த ஜின்கள்லையும் அப்படியான வீணான சந்தேகங்கள் உண்டு பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதே போல அந்த சைத்தானிய குணங்களை கொண்ட சைத்தானிய செயற்பாடுகளை கொண்டவர்கள் மனிதர்களையும் இருக்கிறாங்க. பதுங்கி இருந்து ஆஹ் வீணான சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள் மனிதர்களை மீட்கிறாங்க என்றதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாங்க முழுமையாக பார்ப்போம் ஒரு முறை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ். நபியே நீங்க சொல்லுங்க, நபியே நீர் கூறுவீராக, அஊது நான் பாதுகாப்பு தேடுகின்றேன், பிரப்பின் நாஸ் மனிதர்களின் இரட்சகனிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மலிக்கின் நாஸ் அவன்தான் மனிதர்களின் உண்மையான அரசன். இலாஹின் நாஸ் அவன்தான் மனிதர்களின் வணக்கத்துக்குரிய உண்மையான இறைவன் அல்லது மனிதர்களின் வணக்கத்துக்குரியவன் என்று சொல்லுவோம். மேலும் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். சரியா? மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். மனிதர்களுடைய உள்ளங்கள்ல வீணான சந்தேகங்களை உண்டு பண்ணிவிட்டு மறைந்து கொள்ளும் விசமிகளின் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மினல் ஜின்னத்தி வன்னாஸ், அத்தகைய விசமிகள் ஜின்களிலும் இருக்கின்றனர் மனிதர்களிலும் இருக்கின்றனர். கிளியரா அவளுக்கு இந்த பகுதி கிளியரா? ஃபுல்லா ஃபுல்லா
ஓ சார்.
ஓம் சார்.
ஓகே, ரைட். இட மைய கருத்து நான் ஏற்கனவே சொன்னது போல அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடல் என்பதுதான் மைய கருத்து. இப்ப சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் இந்த ரெண்டு சூறாவுடைய மைய கருத்தும் ஒன்றுதான். எனவே நீங்க ஆஹ் லேசாக ஞாபகம் வச்சுக் கொள்ளலாம். பின்னணியும் கூட ஆஹ் ரெண்டு சூறாவுக்கும் ஒன்றுதான். ஏற்கனவே நான் சொன்னது போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாக்கு போன பிறகு மதீனாவில செல்வாக்கு பெற்றதும் ஆஹ் பொறாமைப்பட்ட சிலர் ரசூலுல்லாவை வீழ்த்துவதற்காக வேண்டி சூனியம் செஞ்சாங்க. அந்த சூனியத்தினால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில அசௌகரியங்களுக்கு உள்ளாகினாங்க. அந்த அசௌகரியத்திலிருந்து ரசூலுல்லாவை மீட்டுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த சூறாவையும் சூரத்துல் ஃபலக்கையும் அருளினான் என்பதுதான் பின்னணி. ஓகே, சொல்லுங்க பார்க்க இலக்கிய இந்த சூறாவில் காணப்படக்கூடிய இலக்கிய நேரத்தை சொல்லுங்க பார்க்க.
நாஸ் என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறது. ஓசை
உம் விளங்கல மகள், எப்படி?
நாஸ் என்ற சொல் வந்து மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறது. ஓசை கலவு செய்து.
ஆ very good, yes, okay, very good. அப்ப நான்காம் ஐந்தாம் சாரி இந்த நாஸ் நாஸ் என்ற சொல் வந்து மீண்டும் மீண்டும் வந்திருக்கிற இல்லையா? பாருங்க நீங்க எல்லா இப்ப இதுல பாருங்க அன்னாஸ் இங்கே வந்திருக்குது, அன்னாஸ் அன்னாஸ், ரைட். அடுத்தது இங்கிலேம் அன்னாஸ், இப்ப அன்னாஸ் சுதூரின்னாஸ். இந்த இடத்துல மட்டும் ஹன்னாஸ் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்குது. ஆனாலும் அதே ஓசையில இருக்கிற இல்லையா? அதே ஓசையில இருக்கிறத வெளுப்பாக்கியது. அப்ப நான்காம் வசனம் தவிர உள்ள ஏனைய ஆஹ் ஐந்து வசனங்கள், சரியா? நான்காம் வசனம் தவிர உள்ள ஏனைய ஐந்து வசனங்களிலும் அன்னாஸ் அன்னாஸ் என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறது வந்து ஓசை நேரத்து கலர் சேர்க்கிறேன். என்ன அன்னாஸ் என்ன சொல்ல சுக்குன் செய்யப்பட்ட சத்து செய்யப்பட்ட நூன் இருக்குது இல்லையா? சத்து செய்யப்பட்ட நூன். அந்த சத்து செய்யப்பட்ட நூலை நாங்க எப்படி ஓதணும்? ராகம் எடுத்து ஓதணும். அந்த வகையில அன்னாஸ் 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 என்ற சொற்களை நாங்க திருப்ப திருப்ப ஓதுற நேரம் அந்த ஒரு அழகான ஓசை நேரம் அந்த அந்த இடத்துல இருக்கிறது அவதானிக்கலாம். ரைட், வேற என்ன?
ஒவ்வொரு வசனத்திலையும் ஒன்னா இடம் பெற்றுள்ளது ஓசை நேரத்தை சேர்க்கின்றது.
எஸ், ஓகே. ஒன்று அன்னாஸ் என்றத உங்களுக்கு ஒரு இலக்கிய நயமாக சொல்லலாம். அடுத்த ஒவ்வொரு வசனத்திலையும் குன்னா இடம், இந்த குன்னாண்டா இந்த சத்து செய்யப்பட்ட நூனை, ரைட், அந்த நூன் இருக்கிற இடத்துல நாங்க உன்னா செஞ்சு ஓதணும். எஸ், ஓகே. அப்ப அந்த அதனாலையும் கூட அந்த சூறாவுடைய ஓசை நயம் ஆஹ் சிறப்பாக பேணப்பட்டிருக்கிறதுகளை சொல்லலாம். ரைட், வேற என்ன பாயிண்ட் இருக்குது?
சம அளவான சொற்கள் இரண்டாம் மூன்றாம் வசனங்களில் காணப்படுகின்றன.
எல்லா வசனங்களும் நீண்ட முடிவோட வந்திருக்கு.
ஓகே, ரைட். ஒன்று ஒன்று சம அளவிலான சொற்கள். Very good. அப்ப சம அளவிலான சொற்கள் வந்துகளுக்கு இரண்டாம் மூன்றாம் வசனங்கள் சொல்லலாம். ரெண்டுலையும் சம அளவிலான சொற்கள் காணப்படுகின்றன. ஓகே, அதையும் சொல்லலாம். அடுத்து என்ன சொன்னீங்க?
எல்லா வசனங்களும் சீன்ல முடிவடைஞ்சிருக்குது.
விலங்கல் எப்படி?
எல்லா வசனங்களும் சீன் என்ற எழுத்துல முடிவடைஞ்சிருக்குது.
ஆ வெரி குட், ஓகே. அதையும் எஸ் ஓகே அதையும் சொல்லலாம். ஏன்னா சீன் சீன் அந்த நாஸ் அன்னாஸ் அன்னாஸ் ஓகே எல்லா வசனங்களோட இறுதியும் சீன் என்ற ஓசையில முடிவடைஞ்சிக்கிறதும் கூட அந்த அழகான அந்த சீட்டி அந்த ஓசை நயம் இன்னும் அழகாகிறதுக்கு ஒரு காரணமா இருக்குது. ரைட், வேற என்ன?
எல்லா வசனங்களையும் நெடில் ஓசையில முடியாது.
ரைட், ஓகே. அந்த நீங்க சொல்ற நெடில் ஓசையில முடிவடைஞ்சிக்கிற இல்லையா, அன்னாஸ். ரைட், ஓகே, அதையும் ஒரு பாயிண்டா சொல்லலாமா? பிரச்சனை இல்லை, நல்ல வெரி குட். ரைட், வேற
ஒரே சொல்லிலிருந்து பிரிந்து வந்த சொற்கள் காணப்படுது.
என்ன சொற்கள்?
வஸ்வாஸ் யுவஸ்விசு.
ரைட், அல் வஸ்வாஸ் யுவஸ்விசு, இந்த ரெண்டு சொல்லும் ஒரே சொல் வந்து புரிந்து வந்த சொற்கள் தானே. ரைட், வேற? ரைட், பெரும்பாலும் சொல்லிட்டு சொல்லியிருப்பீங்க. Right, okay, right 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 okay. நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்க, பெரும்பாலும் எல்லாத்தையும் நீங்க சொல்லிட்டீங்க. ஒன்று ஒன்று பொதுவாக அன்னாஸ் என்று சொல்ல சொல்லிட்டீங்க. ரெண்டாவது எல்லா வசனங்களும் சீன் என்ற எழுத்துல முடிவடைகிறது. அடுத்து நெடில் ஓசையில முடிவடைகிறது. அடுத்து வந்து குன்னா செய்யறது, எல்லா வசனங்களையும் நாங்கள் குன்னா செஞ்சு முடிக்கிறது. அடுத்து வந்து சம அளவிலான சொற்கள். அடுத்து ஒரே ஆஹ் சொல்லிலிருந்து பிரிந்து வந்த சொற்கள். ரைட், அப்ப பெரும்பாலும் இந்த இதெல்லாத்தையும் இலக்கியமாக சொல்லலாம். கடைசியாக மன மனநமிட மிக இலகுவான சூறாவாக இந்த சூறா காணப்படுகின்றது என்ற பாயிண்டையும் உங்களுக்கு சொல்லலாம். ரைட், ஓகேயா? கிளியரா?
ஓ சார்.
ஓ சார்.
ரைட், ஓகே. இப்ப இலக்கிய நயம் பார்த்தோம். அடுத்தது படிப்பினைகள். படிப்பினைகள் எண்ணிக்கிற நீங்க பாருங்க. குல் அஊது பிரப்பின் நாஸ், ரப்புன் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ். ரப்புன் நாஸ் மனிதர்களின் இரட்சகன், மலிக்கின் நாஸ் மனிதர்களின் அரசன், இலாஹின் நாஸ் மனிதர்களின் வணக்கத்துக்குரியவன். உண்மையிலே மனிதர்களுக்கு மட்டும் தானா அவன் இரட்சகன்? ஆ இல்லாட்டி மனிதர்களுக்கு மட்டும் தானா அவன் அரசன்? மனிதர்களுக்கு மட்டும் தானா அவன் வணக்கத்துக்குரியவன்? அப்படியா?
இல்ல.
இல்ல.
இல்ல. உலகத்திலுள்ள சகல படைப்பினங்களது இரட்சகனாக, சகல படைப்பினங்களுக்கும் அரசனாக, சகல படைப்பினங்களுக்கும் வணக்கத்துக்குரியவனாக அவன் தான் இருக்கின்றான். ஆனா அல்லாஹு தாலா இந்த இடத்துல நாஸ் மனிதர்களோடு இணைத்து சொல்லி இருப்பதன் மூலம் வழங்கினார், மனிதர்களின் இறைவன், மனிதர்களின் அரசன், மனிதர்களின் வணக்கத்துக்குரியவன் என்று மனிதர்களோடு இணைத்து கூறப்பட்டிருப்பதால சரியா, அது ஒரு மனித குலத்துக்கான பெருமையாக அந்த வசனங்கள் காணப்படுகின்றன. அந்த வழங்கினா அவளுக்கு அதைகளுக்கு ஒரு படிப்பினையாக சொல்லலாம், மனித குலத்துக்கான ஒரு பெருமையாக சொல்லலாம். Right, okay. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட பாருங்க. மனிதர்களை வழி கெடுக்கிறதுதான் சைத்தான்ட ஒரே வேலை. ரைட். அப்ப சைத்தான் வந்து இதற்காக எப்போதும் தருணம் பார்த்து காத்திருப்பான். அவன் ஆஹ் எப்பட்ட ஏண்டா பதி ஹன்னாஸ் என்ன சொல்றதான் குறிக்குது, பதுங்கி இருப்பவன், தோன்றி தோன்றி மறைப்பவன். அப்ப அவனுக்கு எப்ப மனிதனை கெடுப்பதற்கு நேரம் கிடைக்குமோ அப்ப அவன் வழி கெடுத்து விடுவான். அத்தகையவர்கள் ஜின்கள்ல மீக்கிற, மனிதர்கள்ல மீக்கிற, வழி கெடுப்பதற்காக வேண்டே இருக்கிறாங்க. அப்ப அவங்களோட வேலை என்ன? ஒன்று ஃபர்லான கடமைகளை ஆஹ் ஃபர்லான கடமையான கடமைகளை ஆஹ் விட செய்கிறது. ரெண்டாவது நன்மையான காரியங்களை செய்ய விடாத தடுக்கிறது. அதே போல பாவமான காரியங்களை செய்ய தூண்டுறது. அதே போல மற்றவங்களோட சொத்துக்களை அபகரிப்பதற்கான ஊசலாட்டங்களை உள்ளத்தில் ஏற்படுத்துறது. வேறு வேறு மோசமான விரசமான அருவருக்கத்தக்க எண்ணங்களை உள்ளத்துல கொண்டு வர்றது. இதெல்லாம் வந்து சைத்தாண்ட வேலை. இதெல்லாம் கொஞ்சம் நான் சொல்லிக்கிறேன், இதெல்லாம இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அப்ப சைத்தான் இதற்காக எப்போதும் தருணம் பார்த்து காத்திருப்பான் என்பதை இந்த அத்தியாயம் கூறுகின்றது. அதாவது மனிதர்களை வழிகெடுப்பதற்காகவே என்று சைத்தான் எப்போதும் தருணம் பார்த்து காத்திருக்கிறான் என்பதை இந்த சூரா ஆஹ் கூறுகின்றது என்பதையும் சொல்லலாம். அடுத்தது பாருங்கோ, அல்லாஹ் தான் வணங்கி வழிபட தகுதியானவன் என்பதற்கான காரணம் என்ன? இப்ப இலாஹின் நாஸ் என்று மூன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. இலாஹின் நாஸ், சரியா, மனிதர்களுடைய வணக்கத்துக்குரியவன். அவ்வாறு மனிதன் மனிதர்கள் வணங்கி வழிபட தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான் என்பதற்கான காரணத்தை அல்லாஹ் தாலா ஆரம்ப ரெண்டு வசனங்களையும் சொல்றான். என்ன ஆரம்ப ரெண்டு வசனங்களும்? ரப்புன் நாஸ், மலிக்கின் நாஸ். ரைட். அதாவது மனிதர்களின் இரட்சகன், மனிதர்களின் அரசன். அப்ப அவன் மனிதர்களை படைத்து மனிதர்களை பரிபாலிக்கின்ற, மனிதர்களை ரட்சித்து காக்கின்றவனாக அவன் இருப்பதன் காரணமாகத்தான் அவன் அவனே தான் வணங்கி வழிபட தகுதியானவன் என்பதை இந்த சூரா எடுத்துரைக்கின்றது. விளங்கின அவனுக்கு அந்த பாயிண்ட் கிளியரா சொன்னது.
ஓ சார்.
ஓ சார்.
ரைட். அடுத்தது நாங்க ஏற்கனவே பார்த்தோம்னா சூனியம், பொறாமை எல்லாம் இதெல்லாம் கண்ணுக்கு புலப்படாதவைகள். அதே போலதான் சைத்தான், தோன்றி தோன்றி மறையக்கூடிய சைத்தானும் கண்ணுக்கு புலப்படாதவன். அப்படியானவனுடைய ஊசலாட்டங்களை பாதுகாக்கின்ற ஆற்றல் அல்லாஹுக்கு மாத்திரம்தான் உண்டு.